கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் இந்த கால வேளையில இருதயத்தின் ஆழத்திலிருந்து நல்வாழ்த்துக்கள். உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கமும் வேண்டாம். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உபாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில திடப்படுத்துகிறார். கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக போவார், அவர் உங்களோடே கூட இருப்பார், அவர் உங்களை கைவிட மாட்டார் என்று சொல்லி ஆண்டவருடைய வேதத்தில் சொல்லப்படுகிறது. ஏங்க ஆண்டவர் கூட இருக்கணும்? ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, அவர் ஏன் கூட இருக்கிறார் என்று சொன்னால் உதவி செய்யும்படியாக. இஸ்ரேல் ஜனங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு அவர்களோடே கூட ஆண்டவர் இருந்தார். அவர்களுக்கு முன்பதாக ஆண்டவர் போனார், அவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்தார், அவர்களை கைவிடவே இல்லை. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்க ஆண்டவர் கூட இருக்கணும்? உதவி செய்வதற்காக. அவர் கைவிடுகிற தேவன் அல்ல என்பதை உறுதிப்படுத்தும்படியாக அவர் கூட இருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளில கூட எத்தனையோ பேர் சொல்லுவாங்க, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லி. ஆனால் அவர்கள் கூட இருப்பார்களா? கொஞ்ச நாளைக்கு அடுத்து அட்ரஸே இருக்க மாட்டாங்க. உதவி செய்வேன் என்று சொல்வார்கள், ஆனால் அட்ரஸே இருக்க மாட்டாங்க. உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்வார்கள், ஆனால் முதல்ல கைவிடுகிற நபர்களா யார் என்று சொல்லி பார்த்தால் ஆணையிட்டவர்களாதான் இருப்பார்கள். இந்த கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைய, இந்த கால வேளையில ஒருவேளை நீ கைவிடப்பட்டிருக்கிறாயா? உன்னோடு கூட யாருமே இல்லையா? தனிமை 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 என்கிறதான ஒரு எண்ணம் உன்னை வாட்டுகிறதா? எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் கைவிடப்பட்டிருக்கிறீர்களா? எல்லாராலும் கைவிடப்பட்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறீர்களா? ஓரங்கட்டப்பட்டிருக்கிறீர்களா? உதவியற்ற நிலைமையில் இருக்கிறீர்களா? கலங்க வேண்டாம். கர்த்தர் உங்கள் இருதயத்தின் பாரத்தை பார்க்கிறார். உங்கள் இருதயத்தின் அழுகுரலை ஆண்டவர் பார்க்கிறார். உங்களை அவர் கைவிடவே மாட்டாரு.
உங்களோடு கூட அவர் இருந்து உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாக அவர் இருக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் யாரால கைவிடப்பட்டிருந்தாலும் உங்களை அழைத்த ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். இஸ்ரேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார், அவர்களை கைவிடவே இல்லை. செங்கடலை அவர்களுக்காக பிளர்த்தார், யோர்தான் நதியை அவர்களுக்காக பிளர்த்தார், எரிகோ மதில்களை அவர்களுக்காக இடித்தார், வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தார், அதிசயங்களை செய்தார். இன்றைக்கு கூட எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் தேவைகள் சந்திக்கப்படாம கைவிடப்பட்ட நிலைமையில நீங்கள் இருக்கிறீர்களா? சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? சோர்ந்து போக வேண்டாம். இந்த கால வேளையில கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உன்னோடு கூட நான் இருப்பேன், உன்னோடு கூட நான் இருப்பேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி உபாகமம் முப்பத்தி ஒண்ணு எட்டின் படி ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்கு முன்பதாக அவர் கடந்து போவார். எல்லா கோணலான வழிகளை அவர் செவ்வையாக்குவார். ஏசாயா நாற்பத்தைந்து ரெண்டு மூன்றின் படி உங்களுக்கு முன்பதாக அவர் கடந்து போய் எல்லா கோணலான வழிகளை கர்த்தர் செவ்வையாக்குவார். உங்களுக்கு விரோதமாய் காணப்படுகிற எல்லா சத்ருவின் சதிகளை கர்த்தர் முறியடிப்பார். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை கைவிடவே மாட்டார். நீங்கள் ஆண்டவருக்காக சாட்சியுள்ள கர்த்தருடைய பிள்ளைகளாய் நிற்பீர்கள். இந்நாள் வரைக்கும் உலகத்தில் இஸ்ரேல் ஜனங்கள் சாட்சியாய் இருக்கிறதற்கு காரணம் என்ன? அவர்கள் அழைக்கப்பட்டவர்கள், அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், அவர்கள் கர்த்தருடைய ஜனங்களாக இருக்கிறார்கள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நீங்கள் ஆண்டவரை தெரிந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு நீங்கள் ஆண்டவரால தெரிந்து கொள்ளப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். யார் கைவிட்டாலும் அவர் உங்களை கைவிட மாட்டார். உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் தேவைகளை சந்தித்து உங்கள் நிந்த அவமானங்களை எடுத்து போட்டு உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாக அவர் இருக்கிறார். சோர்ந்து போக வேண்டாம். திடன்கொள். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. நம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் இந்த வசனத்தை கேட்டு இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்கள் கண்ணீரை துடைப்பீராக, இவர்கள் கதறலை மாற்றுவீராக. இவர்கள் யாரால கைவிடப்பட்டிருந்தாலும் என் தேவனே, அந்த சோர்வுகளை அப்புறப்படுத்தும், அந்த அசதிகளை அப்புறப்படுத்தும், அந்த பலவீனங்களை அப்புறப்படுத்தும். இவர்கள் பட்சத்தில் நீர் இருந்து இவர்களுக்கு உதவி செய்து இவர்களை தாங்கி தப்புவித்து பலப்படுத்தி நீர் நடத்துவீராக. இவர்கள் துக்கங்கள் எல்லாம் சந்தோஷமாக மாறட்டும். உம்முடைய ஆறுதலின் வல்லமை இப்பொழுதே இவர்கள் மேலே இறங்கி வரட்டும். இவர்களை தேவைகளை சந்திங்க ஆண்டவரே, இவர்கள் தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. எந்த காரணத்தினால் இவர்கள் சோர்ந்து போயிருக்கிறார்களோ, வியாதியோ, வறுமையோ, போராட்டமோ, தேவைகள் சந்திக்கப்படாத நிலைமையோ, என் ஆண்டவரே, இவர்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் இப்பொழுதே ஒரு அற்புதத்தை செய்யும். இவர்கள் துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.